Hi all friends, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா ஒரு அற்புதமான பிரம்மாண்டமான ஒரு சிவன் கோவில் தான் போக போகிறோம். அதுவும் பாடல் பெற்ற தலனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போனால் எந்த கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்வில் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிவன் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தோம்னா பண்ருட்டி அடுத்த திருவதிகை வீரட்டேஸ்வரர் சிவன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். ரொம்பவும் அற்புதமான பிரம்மாண்டமான ஒரு கோவில். இந்த கோயிலை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போன ஆசைப்பட்டீங்கன்னா கூகுள் மேப் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்ப்போம். இந்த கோவிலோட தலை சிறப்புன்னு பார்த்தோம்னா என்ன குறிப்பிட்டு சொல்கிறாங்க பார்த்தா, இங்கே இருக்கக்கூடிய மூலவர் ஒரு சுயம்பு மூர்த்தியாக காட்சி தராரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பதினாறு பட்டைகளுடன் கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கம் இங்கே மூலவராக நம்ம காட்சி தர்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவாலயங்களில் தேவார பாடல் பெற்ற தலங்களை இரநூத்தி எழுபத்தி ஆறு சிவாலயங்களில் இந்த கோவில் பார்த்தோம்னா இரநூத்தி பதினெட்டாவது தேவார பாடல் பெற்ற கோவில் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலுக்கு வரவங்க யாருமே என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றது இல்லாமல் குறைகளை வைக்கிறது தான் வருவாங்க. ஆனால் இந்த கோவிலுக்கு வந்தால் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் பார்த்தோம்னா ஆணவம், கர்வம், மாயை இது அனைத்துமே இந்த மூலவரை பார்த்த உடனே அவங்களுக்கு எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான மூலவர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு வந்தால் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, யாரும் கைலாயத்திற்கு போயிருக்க மாட்டோம், பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இந்த கோவிலுக்கு வந்தால் கைலாயத்துக்கு சென்னால் என்ன மாதிரி உங்களுக்கு பலன் கிடைக்குமோ அந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அற்புதமான வீரட்டேஸ்வரர் கோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இந்த கோவில். இந்த கோவிலோட இன்னொரு சிறப்புன்னு பார்த்தோம்னா திருவண்ணாமலையில் பௌர்ணமியில் கிரிவலம் சுற்றுறாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த கோவிலும் பௌர்ணமி டைமில் இந்த கோவிலை சுற்றி கிரிவலம் சுற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மூலவருக்கு பின்புறம் சுதையால் ஆன சுவாமி அம்பாள் திருமண கோலத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருநாவுக்கரசருக்கு திருமண கோலத்தில் காட்சி தந்த ஒரு ஸ்தலம் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. அதனால திருமணம் ஆகாதவங்க, திருமணம் தடை இருக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே இருக்க மூலவர் வந்து வணங்கிட்டு போனால் உடனே அதெல்லாம் நிறைவேறுன்ற மாதிரி குறிப்பிடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலை கர்ப்பகிரக விமானத்தை பார்த்து ராஜராஜ சோழன் பிற்காலத்தில் தஞ்சை பெரிய கோவிலை கட்டினார். ஆனால் திருவதிகை கோவிலில் நிழல் தரையில் விழாதபடி கணித சாஸ்திர முறையுடன் பல்லவர்கள் கட்டியுள்ளார்கள். இந்த கோவிலில் வந்து யார் யாரெல்லாம் வழிபட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்திரன், பிரம்மன், Thirumal, பாண்டவர்கள், அப்புறம் சப்தரிஷிகள், வாயு, வருணன், யமன் இவங்க எல்லாருமே வந்து இந்த கோவிலை வழிபட்டிருக்காக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட இறைவன் தேரில் வந்ததுனால இந்த கோவிலோட அமைப்பு தேர் வடிவில் தான் நமக்கு காட்சி தரும். இந்த கோவிலுடைய ஒரு பிரார்த்தனை என்னன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே இருக்கக்கூடிய ஈசனை வந்து வழிபட்டோம்னா மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரை பார்க்கும்போதே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருப்பார். அவரை பார்த்தோன்னே கண்டிப்பாக உங்களுக்கு மன நிம்மதி கண்டிப்பாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மூலவர்கிட்ட வணங்கும் போது உடல் சம்மந்தப்பட்ட என்ன நோயாக இருந்தாலும் அதுக்கான தீர்வுகள் கண்டிப்பாக இங்கே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த கோவிலோட பக்தர்கள் கூறிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு ஒரு தடவை வந்துட்டு போனாலே உங்களுடைய எதிரிகள் தொல்லைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட மிகப்பெரிய பிரார்த்தனை பார்த்தோம்னா, குழந்தை இல்லாதவர்கள் இந்த இறைவனை வந்து வழிபட்டு அபிஷேகம் செய்து வந்தால் உடனே உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு கோவில் ஸ்தலம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வேலை வாய்ப்பு இல்லாதவங்க, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கவங்க, குடும்பத்தில் செல்வமே இல்லாதவங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்க வந்து இந்த மூலவர்கிட்ட வணங்கிட்டு போனால் எல்லா பிரச்சனையும் நீங்கி உங்களுக்கு ஒரு செல்வம் செழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவிலோட தல வரலாறு பார்த்தோம்னா, மிகப்பெரிய மூன்று அசுரர்கள் இருக்காங்க. அவர்கள் பிரம்மாவை நோக்கி மிக கடுமையான தவம் இருந்து அவர்களிடம் ஒரு வரம் பெற்று தங்களை யாராலும் வெல்லவோ கொல்லவோ முடியாத வரம் பெற்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாசமான வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை க அந்த பிரச்சனையை தாங்க முடியாமல் ஈசன் கிட்ட போய் முறையிடுறாங்க. அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தோம்னா, பூமியை தேராகவும் சூரியனை சந்திரனையும் தேர் சக்கரங்களாகவும் நான்கு தேவர்களையும் குதிரையாகவும் பிரம்மாவை தேரோட்டியாகவும் மற்ற தேவர்களை எல்லாம் தேருடன் வர செய்தார்கள். சுவாமி மேருமலையை வில்லாகவும் வாசுகி என்னும் பாம்பை நாணலாகவும் திருமாலை அம்பாகவும் அம்பின் நுனியில் அக்னியை வைத்து அந்த வில்லுடன் தேரில் ஏறினார். உடனே பார்த்தோன்னா அச்சு முறிஞ்சது. ஏன்னு பார்த்தோன்னா பிள்ளையாரை வணங்காமல் சென்றதால். அதனால் முழுமுதற் கடவுளான கணபதியை வணங்கிவிட்டு அவருடைய அருளையும் பெற்று தேரில் வந்த அனைத்து தேவர்களும் தங்களால் தான் அந்த அசுரன் மடியப் போகிறான் என்று நினைத்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் சிவபெருமான் அசுரர்கள் மீது வில் அம்பு எதையும் பயன்படுத்தவில்லை. அசுரர்களை பார்த்து சற்றே சிரித்தார். அவ்வளவுதான், உலகம் நடுங்கும்படியான தீப்பிழம்பு ஏற்பட்டு அவர்கள் மூவரும் சாம்பலானார்கள். தங்கள் உதவி இல்லாமலே சிவபெருமான் சம்ஹாரம் செய்ததை உணர்ந்த தேவர்கள் வெட்கப்பட்டு தலை குனிந்தார்கள். ஒரே சமயத்தில் தேவர்கள் அசுரர்கள் இருவரது ஆணவத்தையும் அடக்கிய ஈசன் பின்பு மூன்று அசுரர்களையும் மன்னித்தார். அவர்களையும் தன்னுடனே வைத்து கொண்டார். இதுதான் இந்த கோவிலுடைய மிகப்பெரிய தல வரலாறாக கூறப்படுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபுல்லாக போகணும்.